கூடிய பணியாளர்களை நிரந்தரமாக்க வேண்டுகிறோம். ஒரு பொருட்கள் நிறுவனத்துறை ஒரு பொருட்கள் நிறுவனத்துறை கூடிய பணியாளர்களை நிரந்தரமாக்க வேண்டுகிறோம். நிரந்தரமாக்க வேண்டுகிறோம். தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டுகிறோம். நாளை ஆண்டு கால ஆட்சி ஆட்சிக்கு வந்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து நீங்கள் நாளை ஆண்டு கால ஆட்சி எங்களது கோரிக்கையை நிறைவேற்ற மறுப்பதியே நிறைவேற்ற மறுப்பதியே இது முதல்வர்களே அன்றாடி கேட்கின்றோம், நியாயமாக கேட்கின்றோம். வாழ விடுங்கள், வாழ விடுங்கள். புள்ளி பணியாளர்களை வாழ விடுங்கள், வாழ விடுங்கள். எல்லாம் கேட்கின்றோம். ஒரே மொழி கோரிக்கை புள்ளி பணியாளர்களை நிரந்தரமாக்க கேட்கின்றோம். ஒரே ஓய்வு திட்டத்தை கொண்டு வர வேண்டுகிறோம். நம்ம முதல்வர் அவர்களே, தேர்தல் கால வாக்குறுதி பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுகிறோம். பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுகிறோம்.
சி ராமகிருஷ்ணன், தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர். தோழர்களே, தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கத்தில் பொதுப்பணித்துறை தினக்கூலி பணியாளர்கள், நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் இதில் உறுப்பினராக இருக்கின்றார்கள். பொதுவாக பொதுப்பணித்துறையில் பத்தாண்டு பணி முடித்தால் தினக்கூலி பணியாளர்களை நிரந்தரம் செய்து அரசாணை வழங்குவார்கள். ஆனால் இப்பொழுது பொதுப்பணித்துறை இரண்டாக பிரிக்கப்பட்டு பொதுப்பணித்துறையும் நீர்வளத்துறை என்ற ரெண்டு துறையாக பிரிக்கப்பட்டது. ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ரெண்டு அரசு செயலாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே தினக்கூலி பணியாளர்களாக பணிபுரிகிறவர்கள் கிட்டத்தட்ட பத்தாண்டு பணி முடித்தால் பட்டியல் எடுத்து அனுப்புவதே இல்லை. பத்து பத்தாண்டு பணி முடித்து பதினைஞ்சு ஆண்டுகள் சர்வீஸ் ஆகிவிட்டது. டோட்டலாக இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா புதுசாக என்ன மாதிரி எடுத்ததில்லை. ஏற்கனவே வேலை செஞ்ச தினக்கூலி பணியாளர்கள் நிரந்தரம் செய்வதும் இல்லை. அப்ப நிரந்தரம் செய்யணும்னு சொன்னா இப்ப வேலை செய்யறவங்க அதாவது பர்மனன்ட், அதாவது நிரந்தர தினக்கூலி பணியாளர்கள்னு சொல்லிட்டு இருநூத்தி முப்பத்தி மூணு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணை முழுக்க முழுக்க தவறு. அந்த அரசாணை என்னக்கா என்ன மாதிரியே இருக்கணும். அவர் அறுபது வயசு வந்துட்டாருனாக்கா ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்ட் ஆயிடுவாரு, அவருக்கு எந்த விதமான சலுகையும் கிடையாது. ஓய்வு அதாவது இறந்துட்டாருன்னா அவருக்கு எந்த விதமான சலுகையும் கிடையாது, அவர் குடும்பத்துக்கு எந்த விதமான சலுகையும் கிடையாது. அது மாதிரி ஒரு தவறான ஒரு அரசாணையை இந்த ரெண்டு துறையும் போட்டிருக்காங்க.
ரெண்டு துறையை போட்டு செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதனால தினக்கூலி பணியாளர்கள் பல பேர், பல ஆயிரம் குடும்பங்கள் நசுக்கப்பட்டிருக்குது. இதனால எந்த விதமான அவங்களுக்கு நன்மை இல்லாம போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இறந்த, அதாவது இந்த அரசாணை வந்து இருநூத்தி முப்பத்தி மூணு அரசாணை ரத்து பண்ணணும். நான் தவறா போட்டிருக்காங்க இந்த அரசாணை. இந்த அரசாணை ரத்து பண்ணணும். ஏன்னா பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட். இந்த டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்ல களப்பணி அவங்க இல்லைன்னு சொன்னா நிர்வாக துறையே ரன் பண்ண முடியாது. இந்த துறையை ரன் பண்ண முடியாது. இது நல்லாவே தெரியும் நீர்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகன் அவர்களுக்கு. அவரு கொஞ்சம் கோபமா பேசினாலும் கூட துறையை பத்தி நன்கு தெரிஞ்சவர். என்ன மாதிரி பத்தி அரசுக்கு அவ்வப்போது எடுத்து செல்வாரு, முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்வாரு. அரசாணை வந்துட்டு இருந்தது. டிஎம்கே பேரில், கலைஞர் பேரில் இருந்து முதல் முதல்ல பத்து முப்பத்தஞ்சு அரசாணை அவரு பொதுப்பணித்துறை அமைச்சரா இருக்கும்போது போட்டது. அந்த அரசாணை அவருக்கு பின்னாடி வந்த எந்த முதலமைச்சரும் எடுக்கல, தொடர்ந்து செயல்பட்டு இருந்தாங்க. ஆனா கடந்த பத்தாண்டுல ஏடிஎம் பீரியட்ல அரசாணை வெளியிடல. அது பிறகு இதெல்லாம் நாங்க கஷ்டத்துல இருந்த நேரத்துல தேர்தல் வாக்குறுதியில இன்னைக்கு ஆட்சி நடத்துகின்ற டிஎம்கே அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதி நம்ம ஆகணும், அது அப்படியே மாறணும். ஏன்னா இந்த ஆட்சி மாற்றம் வந்தாக்கா நமக்கு சலுகை கிடைக்கும், அரசாணை கிடைக்கும் அப்படின்னு நம்பிதான் நாங்க எல்லாம் மாறணும். இன்னைக்கு தமிழகத்துல டிஎம்கே கூட்டணி சார்பில் இருக்கிற அத்தனை எம்எல்ஏவும் எங்களுடைய உழைப்பு இருக்குது. எங்களுடைய உழைப்பால தான் அவங்க எம்எல்ஏ ஆனாங்க. இன்னைக்கு ஆட்சி வந்து நாலரை வருஷம் நான் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது. இது வந்து எங்களுடைய பிரச்சனை. பல கட்ட போராட்டம் நடத்திருக்கிறோம். இந்த சென்னையில, அங்காவே கூட நடத்தல, சென்னையில நடத்திருக்கிறோம். முதலமைச்சர் போகாம இருக்குதா? ஏன்னா முதலமைச்சர் தெரியாம இருக்குமா? தெரிஞ்சிருந்தா அவர் செய்யல. ஏன் செய்யல கேட்டா, அதாவது நிதித்துறை அமைச்சர் சொல்றாரு, ரெண்டு அமைச்சரும் போயிட்டு முதலமைச்சரை பார்க்கல. ரெண்டு அமைச்சர் யாரு? மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வேணும் பார்க்கல. பார்க்காத நாங்க என்ன பண்ணுவோம்? அவங்களுக்குள்ள என்ன இருக்குது? ஆனா தொழிலாளி டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறான். இது முதலமைச்சர் தெரியாம இருக்குதா? பத்தாண்டு இருந்தா நிரந்தரம் பண்ணணும். ஏங்க உங்க அப்பாவே நிரந்தரம் பண்ணாருங்க. அதாவது தாய் எட்டு அடி பாய்ஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்க. ஆனா அதாவது உங்க தாய்னா கலைஞர், கலைஞர் வயசான காலத்திலயும் இருந்தாரு, அதே வயசுலயும் இருந்தாரு. ஆனா அவர் செய்ததை கூட நீங்க செய்யலையே. ஏன் முதலமைச்சர் நீங்க செய்யலையே? அடுத்தது இந்த நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் உங்களை சந்திக்க வரணும். உங்க கூட்டணி எம்எல்ஏ, அதாவது நாளைக்கு சட்டமன்றம் நடக்குது பட்ஜெட் கூட்டம். நாளைக்கு பட்ஜெட் கூட்டத்துல எங்களை நிரந்தரம் சொல்லி அரசாணை வழங்குறதுக்கு நீங்க அறிவிப்பு கொடுக்கணும். அறிவிப்பு கொடுத்தீங்கன்னாக்கா நீங்க எங்களை சந்திக்கிறதுக்கு வர முடியும், நாங்க உங்களுக்கு வரவேற்போம். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த அஞ்சு வருஷம் நீங்க கடத்துறீங்கன்னு சொன்னாக்கா நாங்க எங்களுடைய நிலையை மாத்திக்குவோம். தொடர் காசி விஸ்வநாதன் பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்துடைய மாநில தலைவர் சொன்னார், அருமையா பேசினாரு. அதனால எங்களுடைய கருத்தை மாத்திக்குவோம். இன்னைக்கு மாத்தினால்தான் நீங்க ஆட்சியில் இருக்கீங்க. நாங்க வந்து வலுவா சொல்றோம். எங்க சங்கங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் வலுவா இருந்ததோ அந்த இடத்துல நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, உங்க கூட்டணி ஜெயிச்சிருக்குது. அதனால எங்க கோரிக்கை தினக்கூலி பணியாளர்களை நிரந்தரப்படுத்தணும். பத்தாண்டு பணி முடிச்சிருந்தாலே அவங்க நிரந்தரப்படுத்தணும். ஏன்னா பதினஞ்சு வருஷமா அரசாணை வழங்கல.
அப்ப எல்லாருமே பத்து வருஷம் முடிச்சுட்டு அவங்களை அத்தனை பேர் பண்ணுங்க. பத்தாண்டு பணி முடிச்சு நாளையிலிருந்து நிரந்தரம் பண்ணணும். அதுக்கு அரசு சலுகைகளை வழங்கணும், பண பயன் பணி பயன் கொடுக்கணும், இறந்த குடும்பத்துக்கு வாரிசுக்கு வேலை கொடுக்கணும், ஓய்வு பெற்றவங்களுக்கு பண முடிப்பு கொடுக்கணும். இது எல்லா கோரிக்கையும் நீங்க நிறைவேற்றணும். இது எல்லாத்தையும் நாங்க இந்த நோட்டீஸ்ல வச்சிருக்கிறோம். நோட்டீஸ் மூலியமா எல்லாருக்கும் போயிருக்குது. அதனால இதெல்லாம் நீங்க படிச்சு பார்க்கணும். முதலமைச்சர் கவனத்துக்கு போயிருக்குது. நாங்க அரசு செயலாளர் சொன்னது சொல்லாம இல்லை, பார்க்காம இல்லை, இல்லையா? ஏன்னா இங்கேயே கூட ரெண்டு சிஏ, ஒரு சிஏ இருந்தவர் ரெண்டு சிஏ ஆகிட்டாங்க. ரெண்டு ரீஜனல் சிஏ இருக்காங்க. ரெண்டு ரீஜனல் சிஏ, ஒரு சிஏ வந்து இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் செக்ரட்டரி. அப்ப அவர் எவ்வளவு தூரம் போய் பேசலாம். இன்னொரு சிஏ வந்து அமைச்சருக்கு நேரடியா அந்த பரமசிவம் காலத்துல இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. அப்ப அவரு அவர்கிட்ட எல்லா விஷயம் சொல்லியிருக்கிறோம். ஆனா இவங்க யாருமே இது எதுவுமே காதுல போட்டுக்கல. காரணம்
இப்போ ஒண்ணு இல்லைண்ணே. என்ன பண்றாங்க?
பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, இப்ப இந்த போராட்டம் இதை நோக்கி தான் கடுமையான போராட்டமா இரவு பகல் போராட்டம் அறிவிச்சிருக்கிறோம். ஆனா அதை இப்போ மாத்திக்கல. ஆனா காவல்துறை வந்து இரவு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. அது நாங்கள் மறுபரிசீலனை பண்ணலாமா என்னன்றதை யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நாளைக்கு நான் சட்டமன்றம் கூடுது, சட்டமன்றத்துல இந்த கூட்டத்தொடரில் அவர் அறிவிப்பு வரல, ஜீவோ வரலன்னு சொன்னா, இப்போ வர்ற காலம் வந்து மழைக்காலம். இப்ப இன்னுமே மழைக்காலம். இன்னைக்கு பாதி பேர் தான் வந்திருக்காங்க, பாதி பேர் வரல. எல்லாருமே ஒருவேளை வராம இருந்தாலும் கூட, எங்களுக்கு போராட்டத்துல வராம இருந்தா கூட அங்க பங்கெடுக்க வேண்டாம், அங்க வந்து நீர் பிடிப்பு ஏரியாவில் நீங்க பணி புரிய வேண்டாம். அப்ப பணி புரியலன்னு சொன்னாக்கா இந்த கவர்மெண்டால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதாவது நெடுஞ்சாலை, அதாவது பொதுப்பணித்துறையும் நீர்வளத்துறையும் காப்பாற்றவே முடியாது. எந்த இன்ஜினியர் அங்க போய் நிக்க முடியாது இல்லையா? ஏஐ ஒரு ஏஐ ப்ரொமோஷன் வந்துட்டாருனாக்கா அவருக்கு உடனே போஸ்ட் வேக்கண்ட் ஆயிடுது. ஆனா இந்த களப்பணியாளர் வேலை செய்யறாங்க பாருங்க, அவங்க இறந்தாலும் ஒண்ணும் கிடையாது, ரிட்டையர்ட் ஆனாலும் ஒண்ணும் கிடையாது, அவங்க போஸ்ட் வேக்கண்ட் வச்சுக்கிறது கிடையாது. அப்படி எப்படி நீங்க ரன் பண்ணுவீங்க? எல்லாம் கான்ட்ராக்ட் பேசிஸா? எங்க பொதுச் செயலாளர் கூட பேசினார், ரொம்ப அருமையா பேசினார். அதனால இந்த இந்த நடைபெறுகின்ற கூட்டத்தொடரில் அறிவிப்பாருன்னு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா முதலமைச்சர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவரும் வந்து யாருடைய வாரிசு, அவரும் மக்கள், எளிய மக்களுக்கான ஒரு தொண்டனாக தான் இருந்தாரு முதலமைச்சர் கலைஞர், டாக்டர் கலைஞர். அதே நிலையில தான் இவரையும் பார்க்கிறோம். அதனால எங்க பிரச்சனை இது காலகரதெல்லாம் போனதா போகட்டும், இனிமேல் அவரை சட்டமன்றத்தில் அவரை அறிவிக்கணும். அப்படி அறிவிக்கணும்னு சொன்னா எங்களுடைய போராட்டம், அதாவது நாங்க ஒரு ஒரே ஒரு உதாரணம் கூட சொல்றேன். நான் வைகை டேம்ல போன மாசம் கூட்டம் நடத்தினேன். ஒரு அம்மா கேட்டு சேர்ந்த உறுப்பினர், இந்த பத்தாம் மாசம் ஜீவோ கொடுக்கணும்னு சொன்னா என்னோட உயிர் இந்த டேம்ல மாச்சிக்குவேன்னு சொன்னாங்க. வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க குடும்பமே டிஎம்கே குடும்பமா அவங்க சொன்னாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு கூட நாங்க, ஏன்னா இருந்து என்ன பிரயோஜனம்? தொழிலாளியா இருந்து வேலை செஞ்சு எந்த விதமான சலுகை இல்லாம எந்த விதமான அனுபவம் எதுவும் செய்யாம இருந்து ரிட்டையர்ட் ஆகிறத விட இறந்து போனாலும் இன்னொருவர் தோட கூட சொன்னார், சாராய விஷ சாராயம் குடிச்சு செத்து போறான், அவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பத்து லட்சம், சாரி பத்து லட்சம். இந்த கூட்ட முயற்சியில இறந்துட்டாங்க. பத்து இருபது லட்சம், பத்து லட்சம் கவர்மெண்ட், இருபது இருபது லட்சம் அவர் அறிவிச்சிருக்கிறாரு. ஆனா அவர் அவரை மாதிரி நாங்க வந்து எதுவும் சொல்றது இல்லை. அதாவது சிஎம் அங்கிள்ன்றதோ சிஎம் சார்ன்றதோ பேசல, முறையான மரியாதை கொடுப்போம் நாங்க. எந்த அமைச்சர் இருந்தாலும் இப்ப எங்களுக்கு இதுவரை ஒரு சிஎம் கிட்ட பேசல, ரெண்டு அமைச்சர்களும் இருந்தாலும் முறை தவறி பேச மாட்டோம். நாங்க எதுவா இருந்தாலும் முறையா அப்ரோச் பண்ணுவோம். எங்களுடைய அப்ரோச்சுக்கு ஏற்ற மாதிரி இந்த சட்டமன்றத்தில் அறிவிக்கணும்னு சொன்னா கடுமையான போராட்டம் நடத்துவோம். இதே சேப்பாவதே கடுமையான போராட்டம் நடத்துவோம்.
முதலமைச்சர் கிட்ட முதலமைச்சர் கிட்ட ரெண்டு finance minister okay ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வாலாஜா ரோட்ல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க.
finance minister finance தான் அவர். ஆ சொல்லுங்க. ஆ
அப்போ வந்து எங்களை வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. பேச்சுவார்த்தை அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்களா இல்ல கூப்பிடலையா?
கூப்பிட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
கூப்பிட்டாங்கன்னா எங்களுடைய பிரச்சனையை செக்ரட்டரி லெவலில் கூப்பிடுறாங்க. செக்ரட்டரி எங்களுக்கு மேல ரொம்ப கரிசனம் தான், அவர் உள்ளபடி செய்யறாங்க, அதை ஒன்றும் இல்லைன்னு சொல்ல. ஆனா அமைச்சருங்க போய் அமைச்சர் இது முதலமைச்சரோட பேசவே இல்லை. அதனால செக்ரட்டரி லெவலில் என் லெவலில் ஃபைல் அனுப்புறேன், நீங்க என்ன அரசாங்கத்தை எதிர்ப்பு அனுப்புறீங்களா ஃபைனான்ஸ் செக்ரட்டரி சொல்றாரு. அப்போ ஃபைனான்ஸ் செக்ரட்டரி ஜெனரல் அவர் கட்டுப்பாட்டுக்கு உள்ளவங்க தான் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிங்க. ஸோ அதனால அவரு வந்து அட்மிட் பண்ணணும்னாக்கா சிஎம் நாலேஜ் கொண்டு போகணும். சிஎம் நாலேஜ் இதை அப்ரூவ் பண்ணி கொடு, ஜீவோ கொடுங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக் ஜீவோ.
ரெண்டு துறையோட அமைச்சரும் ஏன் போய் இல்ல பினான்ஸ் மினிஸ்டர் சொன்னாரு,
என்னமா இருந்தாலும் எங்களுக்கு என்னன்னா என்எம்ஆர் மேல ஒரு அக்கறை இல்லை. அதே மாதிரி என்எம்ஆர் அப்பாயின்மெண்ட் ஆயிட்டான்னாக்கா கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு வேலை கம்மி. அதனால கான்ட்ராக்ட் வேலை நடத்தணும், கான்ட்ராக்ட்காரன் மூலியமா அவங்களுக்கு லாபம் வரணும். அந்த ஒரு நோக்கத்தில் தான் ரெண்டு அமைச்சரும் இருக்காங்க. ரெண்டு அமைச்சர் யாரும் சாதாரண ஆள் இல்ல.
ரெண்டு அமைச்சரும் கான்டாக்ட் ரெண்டு அமைச்சரும் கான்ட்ராக்ட்காரங்க கிட்ட அமௌண்ட் பேசுறாங்கன்னு சொல்றீங்களா?
அமௌண்ட் பேசுறேன்னு சொல்ல வரல, அவங்களுக்கு வேலை கொடுப்பாங்க, அவங்க வேலை செய்வாங்க, அதனால அவங்களுக்கு என்ன நன்மை இருக்குதோ.
ஆமா.
ஆனா நாங்க முதலமைச்சர் முழு நம்பிக்கையோட பேசுறோம். துறை ரீதியான அமைச்சருக்கு தான் இந்த கருத்து.
சரி சரி.
சரியா?
ஓகே, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு வாங்கிட்டு போகுது.
ரைட்.
போலாம், ரெடி, சைலண்ட், ப்ளீஸ்.
வேலை கொடுத்து
ஓகே.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளை ஒப்பந்ததாரர்கள் சங்கத்தின் தலைவர் தலைவராக என்ற முறையில் நான் கூறுகின்றேன். இந்த தினப்பணி தினக்கூலி பணியாளர்கள் சுமார் இருபது வருடங்களுக்கு மேலாக கடுமையாக போராடி வருகின்றார்கள். ஒவ்வொரு ஆட்சி மாற்றம் வரும்போதும் அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்ற தெரிவித்தாலும் பொறியாளர்கள் அதை கொஞ்சம் கூட கண்டுகொள்ள கொண்டு கண்டுகொள்ளாமல் அவருடைய வாழ்வாதாரத்தையே பொருட்படுத்தாமல் இது போன்ற தவறுகளை செய்து வரும் பொறியாளர்கள் இந்த பாதிக்கப்பட்ட தின தினக்கூலி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் பணிவுடன் இதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவர்களுடைய வேதனையை தலைமை பொறியாளர் முதன்மை தலைமை பொறியாளர் அவர்கள் முதல்வருடன் எடுத்து தெரிவிக்குமாறு இது இந்த இந்த செய்தி மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பேர் பேர் சொல்லுங்க. பேரு பேர் உங்க பேரை சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாருங்க.
சொல்றேன். ஓகே.